உரிமையாளர் நாடறிந்த சமூக சேவகர் இக்ரா சத்தார் அவர்கள். நாபீர் அவர்களுடைய பொற்கரத்தினால் இப்போது நாபீர் பவுண்டேஷன் சாம்பியன் டிராபி திரைநீக்கம் செய்து வைக்கப்படுகின்றது. நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் நமது பிராந்தியத்தினுடைய ஆளுமைகள், சட்டத்தரணி President of Kalmunai Lawyer Association, Chairman of Alliance of Tenders Mister M I Raisul Hadi அவர்களும் நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே உதுமான் கண்டு நாபீர் அவர்களினுடைய பொற்கரத்தினால் இப்போது அடையாளப்படுத்திக் கொண்ட ஒருவர். விளையாட்டு கழகங்களுக்கு அம்பாறை மாவட்டத்திலே அவர் வழங்காத நிதிகளே இல்லை. இருக்கின்ற எல்லா விளையாட்டு கழகங்களுக்கும் தன்னால் முடிந்த உதவி.
இதனை பெற்ற பின்பாடு நாபிர் பவுண்டேஷனுக்கு தேவையான இந்த விழாவுக்கு இந்த விழாவில் கழக முகாமையாளர் தலைவர் உட்பட சில எக்யூப்மெண்ட்களை ஒரு பாடசாலை அதிபரிடம் கேட்டபோது அந்த அதிபர் கூறினார், மாகாண சபை செயலாளரிடமிருந்து அனுமதியை பெற்று வாருங்கள் என்று. இந்த விழாவுக்கு தான் நான் கல்வி இந்த ஜோனல் எஜுகேஷன் சகோதரர் நஜீம் அவர்களிடம் கேட்க விரும்புகின்றேன். உங்களுக்கு மாகாண சபை செயலாளரிடம் இருந்து பெறப்பட்ட சேக்குலரை ஒபிஷியலாக இவர்கள் எனக்கு அனுப்ப வேண்டும் அல்லது பிரின்சிபல்களுக்கு அனுப்ப வேண்டும். ஆனால் என்னிடம் இந்த அதிபர் அனுப்பப்பட்ட அந்த சேக்குலர் சகோதரர் உங்களுடைய முகாமையாளர் ஒரு ஒரு மெசேஜாக நான் பார்த்தேன் வாட்ஸ்அப்பில். அதை வைத்துக் கொண்டு அதை தடுத்து விட்டார்கள், கொடுக்கவில்லை அந்த மாணவர்களுக்கு. நான் எதிரே வருகின்ற காலங்களில் நான் எனது பாடசாலைகளுக்கு எது வேண்டும் என்றாலும் செய்வதற்கு தயாராக இருக்கின்றேன். ஆனால் அவர்கள் அந்த பாட செயலாளர்களிடம் இருந்து கடிதங்களை பெற்று வந்தால் மாத்திரம்தான் நான் பாடசாலைகளுக்கு செய்ய இருக்கின்றேன்.
ஆனால் கல்முனை வலயத்துக்குரிய சோனல் டைரக்டர் அனுமதி அளித்தும் கூட இந்த பாடசாலை அதிபர் இங்கு வழங்கவில்லை என்று சொல்லி இந்த கழகத்துடைய முகமையாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதுக்கு காரணம் ஒரே ஒரு விடயம். இந்த உதுமாங்கண்டு நாபீர் என்பவர் இந்த தேசிய அரசியல் நீரோட்டத்தில் தன்னுடைய காலை பதித்து எதிரே வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தான் களமிறங்க இருப்பது உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் தான் இவ்வாறான வெட்டுக்கள் நடைபெற்று வருகின்றது. ஆனால் நான் ஒரே ஒரு விடயத்தை இந்த இடத்தில் கூறுகின்றேன். யார் தடுத்தார்கள் என்பது என்றும் எனக்கு விஷயம் கிடைத்து விட்டது. ஆனால் தடுத்தவர், இதை தடுத்த அந்த யாராக இருந்தாலும் நேருக்கு நேராக என்னோட முதுகெலும்பு இருந்தால் வந்து மோதி பார்க்க வேண்டும். எனக்கு பவர் இருக்கின்றதா, தடுத்தவருக்கு பவர் இருக்கின்றதா என்பதை பற்றி நான் நிரூபித்து காட்ட இருக்கின்றேன். எனவேதான் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இளைஞர்கள் நீங்கள் அம்பாறை மாவட்டத்தில் இளைஞர்கள் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அடுத்த முறை வருகின்ற பார்லமன்றத்தில் இந்த உதுமாங்கண்டு நாங்களுடைய குரல் ஒலிக்கும் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அடுத்து வருகின்ற பார்லமன்றத்தில் அதிகாரத்தோடு இந்த உதுமாங்கண்டு நாவில் அம்பாறை மாவட்டம் சகல பிரதேசத்தையும் பாரிய அபிவிருத்தி ஒன்றை செய்வதற்கு நான் எத்தனித்திருக்கின்றேன். அதுக்கான வளங்களையும் நிதிகளையும் எவ்வாறு கொண்டு வருவேன் என்பதை பற்றி எதிரே வருகின்ற தேர்தல் காலங்களில் என்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களில் நான் கூற இருக்கின்றேன். இப்போது கூறிவிட்டால் இவர்கள் அதை கொப்பி அடிப்பார்கள், அதை இப்போது கூற முடியாது என்பதை கூறிவிட்டு இவர்கள் என்னுடன் கேட்ட அந்த விடயம் நான் என்னுடைய கவனத்தில் எடுத்துக் கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் இதுக்கான சில ஏற்பாடுகளை நான் செய்வேன் என்று கூறி விடைபெறுகிறேன்.